ம், ஓகே, வரட்டுமா? கால் பண்ணுறேன், வீடியோ கால் பண்ணுறேன். ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம chennaiயிலேருந்து ரியாது கிளம்பிட்டோம். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு அஃபிஷியல் ட்ரிப்புங்க. எனக்கு மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு flight நம்ம chennai இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து. ஸோ நான் வீட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டிக்கு கிளம்பிட்டேன். கைஸ், ஒரு இன்டர்நேஷ்னல் travel பண்ணோம்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிஃபோராகவே நம்ம ஏர்போர்ட் ரீச் ஆனோம்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம செக்இன் பண்ணுறதுக்கு. கைஸ், இந்த வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான நிறைய இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ஃபன்னாகவே இருக்கும் வீடியோ. என் கூட சேர்ந்து நீங்களும் travel பண்ணுங்கள். ஃபைனலி நான் இப்போ chennai ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டேன். என்னோடய பேக்கேஜ்லாம் என்னோடய ஒய்ஃப் மேகி சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னை சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சென்ட் ஆஃப் விஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் செக்இன் பண்ண கிளம்பிட்டேன். கைஸ், ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் travel பண்ணோம்னா ஒரு சில விஷயம்லாம் இருக்கும். travel செக்இன் பண்ணுறது எப்படி, போர்டிங் பாஸ் வாங்குறது எப்படி, அந்த விஷயம்லாம் இன்றைக்கி நான் உங்களுக்கு கிளியராக தரேன். பிஃபோர் that சின்ன ஏர்போர்ட்டோட இன்டீரியர் லுக் பாருங்க கைஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபாரின் ரேஞ்சுக்கு சூப்பராக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம போர்டிங் பாஸ் எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. இப்போ போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயம் கேட்டிங்கன்னா, உங்களோட flight ticket, passport and visa copy இதை நம்ம ஷேர் பண்ணோம்னா நம்மளுக்கு போர்டிங் பாஸ் தருவாங்க. அந்த போர்டிங் பாஸ் தான் flight டிக்கெட்டோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் அதில் கேப்சர் ஆகணும் கைஸ். அதன் பிறகு நம்ம இமிக்ரேஷன் போவோம், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் போவோம். கைஸ், இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நம்புறேன்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நமக்கான போர்டிங் பாஸ் வந்தாச்சு. Gate number one one seven நோக்கி போகணும். கைஸ், ஆக்சுவலி நான் வந்து chennai டு ரியாத் travel பண்ணுறேன். ஆனால் எனக்கு chennaiயிலேருந்து டேரக்ட் flight ரியாது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து chennai டு பஹ்ரைன் travel பண்ணோம். அண்ட் then Bahrain to ரியாதுக்கு one more connecting flight. Guys, இப்போ நம்ம வந்து gate number one one seven நோக்கி போயிட்டு இருக்கோம். chennai ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா சூப்பரான லுக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா chennai டியூட்டி ஃப்ரீ இருக்குது. இந்த டியூட்டி ஃப்ரீ என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, எல்லா பொருளும் சும்மா காஸ்ட்லியாக இருக்குங்க, எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் வித்தவுட் டேக்ஸ். எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. ஆஸ் யூஷுவல் நான் என்றைக்கு பண்ணியிருக்கேன் பர்ச்சேஸ். ஸோ நம்ம அப்படியே வெறுங்கை வச்சுட்டு போக வேண்டியதான் கைஸ். ஓகே, ஸோ வாங்க இப்போ gate number one one seven நோக்கி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருப்போம். எவ்வளோ தூரம் நடக்குது கைஸ், ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருக்கிறேன். என்ன பண்ணுறது, வேறு நடுவில் அண்ணன் சோப்பு சட்டைன்னா என்னென்னா குறுக்கில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க.
டேய் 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 சிகப்பு சட்டை. ஏன்டா கத்துற? டேய் சிகப்பு சட்டை என்ன வேணும்?
அடேங்கப்பா, எவ்வளோ தூரம் நடக்கிறது. ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம கேட் நம்பர் ஒன் ஒன் செவனுக்கு ரீச் ஆகிட்டோம். எஸ், இங்கே தான் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம flight வந்தால் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வாங்க அப்படியே ஏதாவது ஒரு இடத்துல போய்ட்டு சீட்டை பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துட்டு ஒரு செல்ஃபி லைட்டாக போடுவோம். மக்களோட மக்களாக அப்படியே உட்காந்துருப்போம். நம்மளோட flight எப்போ வரும்? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய flight வந்தாச்சுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எல்லோரும் லைனில் நிற்கிறாங்க. நானும் அவங்களோட சேர்த்து க்யூவில் நிற்கிறேன். கைஸ், இப்போ என்ன கேட்டிங்கன்னா, flight வந்து ரன்வேல வெயிட் பண்ணுறது. இங்கேருந்து ஒரு ஃப்ரீ பஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஒரு டூ மினிட்ஸ் travel தான். ஸோ இதிலிருந்து நம்ம வந்து flight ரீச் ஆக போகிறோம். கைஸ், பிஃபோர் that இங்கே பாருங்களேன், நம்மோட இன்டர்நேஷ்னல் chennai ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக நிற்குது. சின்ன வயசில் பார்த்துருப்போங்க, இந்தியன் படத்துலலாம் பார்த்துருக்கேன். கமலஹாசன்லாம் வருவார்ல கிளைமேக்ஸில், அப்போல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீலு. இப்போ நினைக்கும் போது கனவா நனவான்னு ஜஸ்ட்டு கிள்ளி பார்த்தேன். நிஜமாலே இது உண்மைதாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கைஸ். ஸோ இதுதான் நான் போக போன ஒரு flight கல்ஃப் ஏர். ஸோ எங்கள் கூட வந்தவங்க எல்லாமே ஒரு டூ பஸ்ஸஸில் travel பண்ணோம். ஃபஸ்ட் பஸ் போயாச்சு, நெக்ஸ்ட் பஸ்ஸில் நான் இறங்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம chennai யோட ஏர்போர்ட்டோட ரன்வே பாருங்கள் கைஸ். எல்லா ஃப்ளைட்ஸும் அப்படியே அணிவகுத்து நிற்கிது. இதை பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பர் ஃபீலுங்க. சரி, நம்ம கூட வந்தவங்க எல்லாமே பஸ்லேருந்து இறங்குறாங்க. நம்மளும் இப்போ இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒவ்வொருத்தராக ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்மளும் அப்படியே அவங்களோட போவோம். அப்படியே பைலட்டுக்கு ஒரு வணக்கத்தை போட்டாச்சு. ஓகே கைஸ், ஃபைனலாக கர்ச்சீஃபை தூக்கி போட்டு விண்டோ சீட்டை பிடிச்சிட்டேங்க. அவ்வளோதான். பாருங்கள், மக்கள் எல்லாம் travel ரெடி ஆகிட்டாங்க. நானும் சீட் பெல்ட்லாம் போட்டேன். Okay guys, flight take off ஆகுது. Bye bye Chennai. இப்போ நம்ம வானத்தில் பறந்துட்டுருக்கோங்க. டாப் வியூலேருந்து நம்ம chennai சிட்டியை பார்க்குற லுக்கு இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கள் ஊர் மெட்ராஸ் அது மாதிரி சொல்கிற மாதிரி தாங்க chennai வேறு லெவல். சரி, இப்போ வாங்க flight என்னென்ன விஷயம் இருக்குது பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு ஒரு நோட் புக் கொடுத்துருக்காங்க. எதுக்குங்க இது? செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. நம்ம ஸ்கூலே புக்ஸ்லாம் படிக்க மாட்டோம். ஸோ இதை எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு என்னோடய சீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே இருக்குது. அது என்ன, அது your trip போட்டிருக்காங்க. என்னென்னு கிளிக் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சது கூகுள் மேப். இது என்னங்க த்ரீ டி மேப்பு? மறுபடியும் ஒரு கிளிக் ஒன்று பண்ணுவோம், அதுக்குள்ளே என்ன இருக்குது போய் பார்ப்போமே. ஓகேங்க, மேப்புங்க. ஈஸியாக ரூட்டில் போகிறானா இல்லை ஓஎம்ஆர் ரூட்டில் போகிறானா எனக்கே டவுட்டாக இருக்குது, பார்ப்போம். என்னடா இது ரூட்டெல்லாம் புதுசாக இருக்குது. ஓகே, இது இன்டர்நேஷ்னல் ட்ராவலோ. சரி வாங்க ரூட் என்னென்னு செக் பண்ணுவோம். இப்போ chennai யிலேருந்து flight கிளம்புது. ஓகே, நம்ம இந்தியா இருக்கோம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் அரேபியன் சி. ஓகே, நம்ம பக்கத்து ஊரில் வந்து பாகிஸ்தான் இருக்காங்க. ஓகே, நம்ம இந்தியாவில் எந்த ரூட் தாண்டி போகிறோம்? குஜராத் ராஜ்கோட், சூரத். அதன் பிறகு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போனோம்னா ஃபைனலாக நம்ம வந்து இந்தியாவில் மும்பை மும்பை கிராஸ் பண்ணி போகிறோம். ஃபஸ்ட்டு கல்ஃபில் எங்கே ரீச் ஆகும் கேட்டிங்கன்னா ஓமன் ரீச் ஆகும். ஓமனுக்கு அடுத்து போனால் யூஏஇ. ஆஸ் யூஷுவல் யூஏஇயில் என்னென்ன இருக்குங்க? Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய் பஸ் ஸ்டாண்டு. நம்ம தலைவர் வடிவேல் சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ துபாயோட வரைபடத்தை பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இதையும் தாண்டி நம்ம நேராக போக வேணும். பரவாயில்ல, டிராஃபிக் எதுவுமே இல்லை போலே, சூப்பராக இருக்குது மேப் பார்க்குறதுக்கு. அடடா, நம்ம கத்தாருங்க, நம்ம தலைவன் மெஸ்ஸியோட அர்ஜென்டினா டீம் வேர்ல்டு கப் வாங்கின இடம் மறக்க முடியுமா? ஓகே, கத்தாரை தாண்டி போகணுன்னா பஹ்ரைன். ஸோ நம்ம இறங்க வேண்டிய இடம் பஹ்ரைன். இந்த travel பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு four hours thirty minutes guys. So இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி பா பசிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு கொடுத்துருச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன கொடுத்துருக்காங்க சாப்பாடுக்கு?
Salad super. என்னடா அது அவ்வளோன்னு பண்ணு கொடுத்துருக்கீங்க? ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். வாட்டர் மெயின் டிஷ் என்ன இருக்கும்? இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறோம் கைஸ். சீஸ்லாம் கொடுத்துருக்கானுங்க. இன்றைக்கி எது வெயிட்டு சாப்பாடாக இருக்கும் போல். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இருங்க, பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். ஒன் டூ. அடா பாவிங்களா, என்னது சேமியா கிச்சடியா? என்ன கொடுமை சார் இது. ஒரு காஸ்ட்லியான ஒரு flight இல் வித் ஃபுட்டோட டிக்கெட் போட்டு வந்தால் இப்படி வச்சு செய்வாங்க நான் எதிரே பார்க்கலையே.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஒரு வழியாக சேமியா கிச்சடி சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டேன் கைஸ். இப்போ வந்து flight லேருந்து ஒரு அவுட்டர் வியூ காட்டுறேன் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருக்குங்க. ஏன் கேட்டிங்கன்னா நம்ம போகிறது ஒரு முப்பதாயிரம் அடிக்கு மேலே போயிட்டுருக்கோம். எப்போயுமே ஒரு flight travel கேட்டிங்கன்னா மேகம் கூட்டங்கள் மேலே தான் flight travel இருக்கும் கைஸ். எனக்கு ஒரு சைடில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கறதுக்கு சிவன் பெருமாள் தெரிகிறாரு, இப்படி பார்த்தா ஜீசஸ் தெரிகிறாரு, நேராக பார்த்தா அல்லா சாமி தெரிகிறாரு. எல்லா கடவுளும் என் கண் முன்னாடி நிற்கிறாங்க. பக்கு பக்கு பக்குன்றது கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குதுங்க. மிஸ்டர் பைலட், தயவு செய்து என்னை எப்படியாச்சும் பக்கத்து கூட்டு போய் சேர்த்துருங்க.
ஒரே பனிமூட்டமா இருக்கு.
யோ, பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, பனி மூட்டம் இருக்க.
அது தெரியுது, நான் நேத்து நடந்ததை சொன்னேன்.
பின்ன நல்லா நடந்துச்சு நேத்து.
இது ஒரு நாலரை மணி நேரம் travel. எப்படி தூங்கணும் எனக்கே தெரியல. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம பஹ்ரைன் ரீச் ஆக போகிறோம். எஸ், ரீச் ஆயாச்சு. பஹ்ரைனோட ஏர்போர்ட்டில் flight டு ஸ்பீடாக லேண்ட் ஆகிட்டுருக்கு கைஸ். இந்த பஹ்ரைன் ஒரு கண்ட்ரி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரிலேட்டடான ஒரு வீடியோ நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரமாக பஹ்ரைனோட ஷார்ட்ஸை நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லக்கேஜ்லாம் அப்படியே எடுத்து மூட்டை முடிச்செலாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. அப்படியே கிளம்பலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்பிளே இருக்குது. அதில் பாருங்கள், flight டை அழகாக ரன்வேல ரீச் ஆகுது. சூப்பராக கொடுத்துருக்கான். டெக்னாலஜி டெக்னாலஜி வேறு லெவலில் கொடுத்துருக்கான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம flight டு விட்டு இறங்கியாச்சு. லக்கேஜ்லாம் கையில் எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து flight டுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் ஒன்று போட்டுட்டு நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்? பஹ்ரைன் டு ரியாத் நெக்ஸ்ட்டு flight டுங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்னென்னு போய் பார்க்கணும். அவங்க அப்படியே பொறுமையாக பார்க்கலாம். ஃபைனலாக பஹ்ரைன் ஏர்போர்ட் ரீச் ஆயாச்சு. சூப்பரான லுக்காக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரன்வே ஒருத்தர் நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க flight டுக்காக. நானும் அப்படியே அவங்க கூட அப்படியே வெயிட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, எதுக்கு உட்காருவோம், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க இல்லையா? ஆஸ் யூஷுவல் போடுவோம் ஒரு செல்ஃபியை. அப்படி ஒரு லுக்கு, இப்படி ஒரு லுக்கு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே செல்ஃபி எடுத்தாச்சு. Hi guys, welcome to Ravi Mahi Trends.
நமக்கு Bahrain to Riyadh flight details கிடச்சாச்சுங்க. இப்போ அந்த ஒரு கேட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பொறுமையாக போவோம், ஸ்ட்ரெயிட்டாக போக வேண்டியதான். பிஃபோர் that நீங்கள் பாருங்களேன், இதான் பஹ்ரைனோட ஏர்போர்ட்டோட அவுட் சைடு லுக். சூப்பராக இருக்குங்க இந்த கண்ட்ரி பார்க்குது. அவ்வளோ ஒரு காமாக இருக்கும். சின்ன கண்ட்ரி தான். மக்களோட மக்களாக சேர்ந்து போகிறோம். நான் உங்களுக்கு ஒரு வியூ மட்டும் காட்டுறேன், ஜஸ்ட் பாருங்களேன். ஜஸ்ட் ஒரு லாங் ஃபோக்கஸ் தான் கைஸ். இந்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் if you have time. Okay guys, so இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாக்கிட்டே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறது. கைஸ், இது வந்து என்ன கேட்டிங்கன்னா என்னோடய அஃபிஷியல் ட்ரிப். இதே வந்து இப்போ என்ன வருஷம் கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதே பேக் டு டென் இயர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் இது மாதிரி flight travel பண்ணணுன்னு பார்த்து நான் நினச்சி கூட பார்க்கல. பட் இருந்தாலுமே காட் கிவ்ஸ் ஒன் மோர் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அப்படி குடும்பம் கிராப் பண்ணிக்கணும் கைஸ். என்னோடய ஆசை என்ன கேட்டிங்கன்னா, என் வீடியோ பார்க்குறதுக்கு எல்லா மக்களும் யங்ஸ்டர்ஸ் இன்க்ளூடிங் நீங்களும் ஒரு நாளைக்கு flight இல் போயிட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you guys. என்னோடய நெக்ஸ்ட் கனெக்டிங் flight வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதான் நான் போக வேண்டிய flight, Gulf Air again flight நம்மளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணுவீங்க நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். நான் ஏதாவது வந்து தப்பு பண்ணியிருந்தேன்னா தயவுசெய்து உங்கள் வீட்டு பிள்ளையை நினச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் சூப்பராக அப்டேட் பண்ணி வரேன். Thank you guys, have next, bye.